இந்த ஜனவரி, பிப்ரவரி மாதம் நீங்கள் Tiruvannamalai அண்ணாமலையார் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போறீங்க, இல்லை Girivalam போறீங்க அப்படின்னா, மறக்காம கார்த்திகை தீப நெய்யை பிரசாதமாக விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. இந்த மை Tiruvannamalai உச்சியில ஏற்றப்பட்ட தீப நெய் ஆகும். ஒரு நபருக்கு 1 முதல் 5 பாக்கெட் வரை விற்கிறாங்க. ஒரு பாக்கெட்டின் விலை 10 ரூபாய்னு விற்கிறாங்க. ஆன்லைன்லேயோ கொரியர்லேயோ இது கிடைக்காது. வெளியில நிறைய பேர் இது போலியாக விற்கிறாங்க. வாங்கி ஏமாந்துடாதீங்க. முக்கியமாக நீங்கள் கிரிவல பாதையில் போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் தீப நெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் கொண்டு வந்து உங்ககிட்ட விற்பாங்க. வாங்கிடாதீங்க. இந்த நெய் கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால நீங்கள் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா, திருமஞ்சன கோபுரம் எங்கே இருக்குன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. அந்த கோபுரத்துக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா, இடதுகை பக்கமாக ஒரு ஸ்டால் இருக்கும். அந்த ஸ்டாலில் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா நேரமும் விற்கிறது இல்லைங்க. காலையில் 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், அதே போல் மாலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் விற்கிறாங்க. இதில் என்ன ஒரு நாங்கள் போகும்போதே என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, 1 மணி நேரத்தில் எல்லா மையும் தீர்ந்து போச்சு. மறுபடியும் அவங்க ஸ்டாக் கொண்டு வர வரைக்கும் ஸ்டால் மூடி தான் இருந்தது. அதனால நீங்க போகும்போதும் அந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா, அங்க பக்கத்துல இருக்கவங்க யார்ட்ட கேளுங்க. அது பத்தி தகவல் சொல்லுவாங்க. மறக்காம இந்த பயனுள்ள தகவல மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பயணம் தொடரும்.